நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராவணன் ஒரு தமிழன், அதுவும் வீரத்தமிழன். இது ramayanamத்துல மறைக்கப்பட்டிருக்கு. கதைக்காக தமிழன் அப்படி காட்டியிருந்தாலும் அவனுடைய வீரம் போற்றப்பட வேண்டியது. வரலாற்றின் திரிதலினால கொடுங்கோலன் போல பெயர் பெற்றான். ஆனால் உண்மை என்னன்னா, ராவணன் சிறந்த sivabhagthan மட்டுமல்லாது ராமரை விட மேலானவன், உயர்வானவன். அது எப்படி சாத்தியம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவோட எண்ட்ல ஒரு தெளிவான புரிதல் இருக்கும். இப்படி ராவணனோட பிறப்பு முதல் ஆட்சியில அந்த ஊர் மக்களோட நிலை எப்படி இருந்துச்சுன்னு, மொத்தத்துல ராவணன் மக்களின் மன்னனா இல்ல அரக்கர்களின் அரசனா அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ராவணன் பிரம்மாவின் பேரன். பிரம்மாவின் மகன்கள்ல ஒருத்தர் தான் விஸ்ரப முனிவர். அவருக்கு மூன்று மனைவிகள். முதல் மனைவி ரிஷிகுமாரி. ரிஷிகுமாரிக்கு பிறந்தது குபேரன். இரண்டாவது மனைவி அரக்க குல இளவரசி கைகேசிய கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு நாலு குழந்தைகள். ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை, விபீஷ்ணனன். இலங்காபுரியோட அரண்மனை ராவணனுக்கு சொந்தம் தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது உண்மையிலேயே பார்வதி தேவியினோட ஆசை மாளிகை. பார்வதி தேவியின் ஆசையினாலதான் இலங்கையில மாளிகை ஒன்றை உருவாக்கி அந்த மாளிகைக்கு கிரக பிரவேசத்துக்கு தேவலோக தேவர்களையும் வரம் பெற்ற முனிவர்களையும் அழைத்து வந்து அனைவருக்கும் தட்சணை கொடுக்கிறாரு சிவபெருமான். அப்படி கொடுக்கிறப்போ ராவணனோட தந்தை விஸ்ரவ முனிவர் இந்த மாளிகையை தருமாறு கேட்கிறாரு. தன்னுடைய பக்தனின் விருப்பத்திற்கேற்ப மாளிகையும் கொடுத்துடுறாரு சிவபெருமான். இதனால பார்வதி தேவி ஆசையா நாம கேட்டது நமக்கு கிடைக்கலங்கிற கோபத்துல இந்த மாளிகை ஒரு நாள் தீக்கு இரையாகும்னு சாபம் கொடுக்கறாங்க. இன்னொரு இலக்கியப்படி ராவணனே சிவனிடம் வரமா இலங்கையை பெற்றாருன்னு சொல்லப்படுது. சிவனின் மறு அவதாரமான அனுமன் அவதாரத்துல அனுமனின் வாளுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு சக்தி இருக்கும் அப்படின்னா அதுலதான் பார்வதி தேவி வாசம் செய்யறாங்க. அதனாலதான் அனுமனுக்கு மட்டுமின்றி அனுமனின் வாளில் குடியிருக்கும் பார்வதி தேவிக்கும் குங்குமம் வைத்து கோயில்கள்ல பூஜை செய்யறாங்க. இதனாலதான் அனுமன் seethai யை தேடி இலங்கைக்கு சென்ற போது பார்வதி தேவியோட அம்சமாகிய வாளில தீப்பிடிச்சு இலங்கையில உள்ள பல பகுதிகள் தீக்கு இரையாயிருக்கும். அடுத்து ராவணன் எப்படி தலை சிறந்த sivabhagthan, ஈஸ்வரனுக்கு இணையான எவரும் பெற்றிராத வரன் பெற்றான்னு பார்க்கலாம். ராவணன் வீணை வாசிப்பதில் வல்லவன். சிவபக்தனாகிய ராவணன் தன்னோட புஷ்பக விமானத்துல வலம் வந்த போது அழகிய எழில் கொஞ்சம் ஒரு மலையை பார்த்து அதுல இறங்க முற்படுறான். ஆனா அந்த மலையில இறங்க முடியல. ஏன்னா அதுதான் கைலாய மலை. அப்போ நந்தி தேவன் குறுக்கே வந்து ராவணனை தடுக்க, அதற்கு ராவணன் நந்தியை பார்த்து வானரமே வழியில் இருந்து விலகுன்னு சொல்ல, அதனால கோபப்பட்ட நந்தி என்ன பார்த்து வானரமேன்னா சொன்ன, உனக்கு ஒரு வானரமே உன் அழிவுக்கு காரணமா இருக்கும்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறாரு. அந்த சாபம் நிறைவேற்ற மாதிரி சிவனும் அனுமன் அவதாரம் எடுத்து ராமருக்கு உதவியாய் இருக்கிறாரு. இத்தனை எழில் கொஞ்சம் கைலாய மலைய பேராசையினால ராவணன் பெயர்த்தி எடுத்துடுறான். ஆனா கைலாயம் குலுங்குனதால பார்வதி தேவி shivan கிட்ட போய் சொல்ல, தியானத்துல இருக்கிற shivan எழுந்து தன்னோட பெருவிரலால மலைய அழுத்துறாரு. அதனால அந்த அழுத்தம் தாங்க முடியாம ராவணன் கைலாய மலைக்கு அடியிலேயே மாட்டிக்கிறான். ஆனா அப்புறம் புரிஞ்சுது, தன்னையே அழுத்துறாங்க அப்படின்னா அது ஈசன் தான் அப்படின்னு அறிஞ்சிடுறான். தன்னோட தொடையை கிழிச்சு நரம்ப வீணையாக்கி அதுல இசையமைத்து ஈசனை மயங்க வச்சிடுறா ராவணன். அதனால shivan கிட்ட சாபத்துக்கு பதிலா வரத்தையும் பெற்றுட்டு போயிடுறா. இதனால தலைக்கணமாகி ராவணன் ஒரு தடவை வீணை வாசிக்கிறதுல நான் தான் வல்லவன், என்னை வெல்ல யாரும் இல்ல, யாரேனும் இருந்தா வாங்கன்னு மொத்தத்துல சவால் விடுறாரு. அதை கண்ட சிவபெருமான் நாரதரை அனுப்பி திருவிளையாடல் புரிந்து தன்னோட பெரியப்பா ஆகிய அகஸ்தியர்கிட்டயே போட்டி போட்டு அதுல தீர்ப்பளிக்க சரஸ்வதி தேவியவே கூப்பிட்டு தீர்ப்பு வழங்க முடியாம சரஸ்வதி தேவியும் போயிட்டாங்க. அப்போ ஒரு மலைய நடுவராக்கி நிறுத்தி யாருடைய வீணை இசை கேட்டு இந்த மலை உருகுதோ அவரை வெற்றி பெற்றவர்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. அதுல ராவணனோட இசைக்கு மலையில இருக்கிற ஒரு மரத்தோட இலை கூட அசையாம ஸ்தம்பிச்சு நின்னு இசையில மயங்கி நிக்குது. அகஸ்தியரோட இசைக்கு பாறைகள் எல்லாம் பனிப்பாறையா உருகி ஓடிக்கிட்டு இருக்கு. இதனால தன்னோட தவற உணர்ந்த ராவணன் அகஸ்தியரோட கால்ல விழும்போது அகஸ்தியர் நீ உன்னோட நாட்டு மக்களை எந்த குறையும் இல்லாம நல்லா பாத்துக்கோன்னு சொன்னதாலதான் ராவணன் தன் நாட்டு மக்களை எந்த குறையும் இல்லாம ஆட்சி புரிஞ்சிருக்கிறான். ராவணன் ஆட்சி செய்த போது காற்று தென்றலாகவும் மழை கூட ராவணன் அனுமதி பெற்றுதான் வருமாம். ஏன் சூரிய பகவான் கூட அனுமதி கேட்டுத்தான் மறைவாரு. அந்த அளவுக்கு தன்னோட நாட்டு மக்களை பார்த்திருக்காரு. ராவணனோட கதையில seethai இல்லாம எப்படி? ஆஹ் சீதையோட பிறப்பை பற்றி பார்க்கலாம். மண்டோதரிக்கும் ராவண
மற்றும் ராவணன் ஏன் சீதையை தொடலை அப்படிங்கிறதையும் நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.